இந்த வீடியோவை வழங்குபவர்கள் உங்கள் சத்யா, இணைந்து வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
Kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல தெரிய வரும். என்ன காணா தமிழ் சினிமா நியூஸ் அப்படி என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு பிரம்மாண்டமான ஒரு இயக்குனர், அதே மாதிரி பட்ஜெட் வைஸா இருக்கட்டும், மேக்கிங் வைஸா இருக்கட்டும், இல்ல கிராபிக்ஸா இருக்கட்டும், விஎஃப்எக்ஸ் ஒர்க்கா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே தரமா இருக்கும். அதே மாதிரி உயர்தரமா இருக்கும். அப்படின்னா யாரு அந்த இயக்குனர்னா நம்ம எல்லாத்துக்குமே டக்குன்னு ஞாபகத்துக்கு வரக்கூடிய ஒரே ஒரு நபர் யாரு அப்படின்னா directorshankar அவர்கள். ஸோ சங்கருடைய படங்கள் எடுத்துட்டோம்னா நிச்சயமா வந்துட்டு ஒரு வித்தியாசமா இருக்கும், பிரம்மாண்டமாவும் இருக்கும். அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். பட் தளபதியை வச்சு ஒரு படம் பண்ணாரு nanban அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த படம் வந்துட்டு ஹிந்தில த்ரீ இடியட்ஸ் அப்படின்ற ஒரு படம் தான் ரீமேக் பண்ணி தமிழ்ல இயக்குனாரு. ஸோ ஹிந்தில அந்த படத்தை யார் இயக்குனாங்க அப்படின்னா ராஜ்குமார் அவர்கள் தான் இயக்கியிருந்தாரு. சமீபத்தில் ராஜ்குமார் அவர்கள் ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஸோ த்ரீ இடியட்ஸ் படத்தினுடைய செகண்ட் பார்ட்டுடைய கதையை நான் எழுதிட்டு வந்துட்டு இருக்கேன், சீக்கிரமே அது படமாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. டக்குன்னு கோலிவுட் பக்கம் வந்தோடனே என்ன நம்மளுக்கு தோணுச்சு அப்படின்னா, ஸோ த்ரீ இடியட்ஸ் வந்துட்டு ரெண்டாம் பக்கம் உருவாச்சுன்னா அப்ப nanban டூ உருவாகணுமே, மறுபடியும் thalapathy Vijay அவர்கள் Shankar கூட இணைய போறாரா அப்படின்னு சொல்லிட்டு மில்லியன் டாலர் கொஸ்டின்ஸ் தான் இப்போ எழுந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் nanban டூ வந்துச்சுன்னா தரமாக தான் இருக்கும், Shankar கூட இயக்குனாங்கன்னா ஒரு மாதிரி வேற லெவல் இருக்கும் அப்படின்றதான் நம்மளுடைய கருத்தாகவும் இருக்கு. அதே மாதிரி நீங்க இந்த நியூஸ் கேட்ட உடனே மறுபடியும் thalapathy Vijay அவர்கள் Shankar கூட இணைஞ்சு nanban டூ பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
உங்கள் சத்யா.